இறைவா நீயே அனைத்தும், இறைவா நீ நன்றாக இருக்க வேண்டும். வணக்கம். இன்னைக்கு நாம மிக மிக மரியாதைக்குரிய அன்புடன் அகத்திய மாமுனிவரோட ஆழமான போதனைகளை கொஞ்சம் விரிவாக பார்க்க போறோம்.
ஆமாங்க, நமக்கெல்லாம் கிடைச்சிருக்கிற ஒரு பெரிய பாக்கியம் இது. அவரோட வாக்குகளை பத்தி பேசுறதே ஒரு புண்ணியம்தான்.
உண்மைதான். நம்ம இந்த உரையாடலுக்கு ஆதாரமா இருக்கிறது சித்தன் அருள் தொகுப்புகள்ல இருந்து மிக சமீபத்துல ஜூன் 23, 2025 அன்னைக்கு மதுரை சத்சங்கத்துல அன்புடன் அகத்திய மாமுனிவர் அருளின வாக்கு பகுதி 12.
சரி.
இந்த வாக்குகள் வழியா வாழ்க்கை, கர்மா, துன்பம், அப்புறம் அந்த பக்தி மார்க்கம், இது மாதிரியான விஷயங்கள்ல மாமுனிவர் சொல்ற முக்கிய உண்மைகளை உங்களுக்கு புரிய வைக்கணும். அதுதான் எங்க நோக்கம். கொஞ்சம் ஆழமா பார்க்கலாமா?
கண்டிப்பாங்க. மாமுனிவரோட ஒவ்வொரு சொல்லுமே ஆழமா சிந்திக்க வைக்கும்.
சரி, முதல்ல கர்மாவையும் துன்பத்தையும் இறைவனோட சித்தத்தையும் பத்தி மாமுனிவர் என்ன சொல்றாருன்னு பார்க்கலாம். வாழ்க்கையில நமக்கு வர்ற கஷ்டங்களெல்லாம் இறைவனே கொடுக்கறது அப்படின்னு அவர் சொல்லும்போது கொஞ்சம் யோசிக்க வைக்குது இல்லையா?
ஆமா.
கஷ்டங்களை அள்ளித் தருவது இறைவன்னும் உங்கள் வாழ்க்கை நிச்சயம் இறைவன் அறிவான்னும் ரொம்ப தெளிவா சொல்றாரு.
ஆமா.
இது பத்தாதுன்னு யாருக்கு எங்கே எப்படி துன்பங்கள் தீரணுங்கிறத அவங்க அவங்க கர்ம வினை தான் தீர்மானிக்குதுன்னு சொல்றாரு. இதை கேட்கும்போது என்ன தோணுது உங்களுக்கு?
இது மேலோட்டமா பார்த்தா கொஞ்சம் கடினமா தெரியலாம். ஆனா இதுக்கு பின்னாடி ஒரு ஆழமான தத்துவம் இருக்கு பாருங்க. துன்பம்ங்கிறது நம்மள தண்டிக்கிறதுக்காக வர்றதில்ல.
ஓ,
அது நம்மளோட முன் வினைகளோட விளைவு. அதே சமயம் இறைவனோட பெரிய திட்டத்துல அதுக்கும் ஒரு பங்கு இருக்கு. மாமுனிவரோட வார்த்தைகள்ல சொல்லணும்னா, இறைவன் தருகின்ற கஷ்டம் அதை நாம சும்மா புலம்பிட்டு இருக்கிறதுக்காக வாங்கல.
சரி.
அதோட காரணத்தை, அது நமக்கு என்ன கத்துக் கொடுக்க வருதுங்கிறத புரிஞ்சுக்கணும்.
அப்போ துன்பங்கிறது ஒரு பாடம் மாதிரிங்களா?
ஒரு வகையில அப்படிதான் சொல்லணும். அதனாலதான் சித்தர்களோட வழி துன்ப வழி அப்படின்னு மாமுனிவர் குறிப்பிடுறாரு. கஷ்டத்தை பார்த்து ஓடக்கூடாது. அதை நீக்க சொல்லி இறைவன்கிட்ட போய் ஒரே அடியா முறையிடவும் கூடாதுன்னு சொல்றாரு. ஏன்னா அந்த துன்பமே நம்ம ஆன்மாவா பக்குவப்படுத்துறதுக்கும் நம்மள இறைவன்கிட்ட இன்னும் நெருக்கமா கொண்டு சேர்க்கறதுக்கும் ஒரு கருவியா இருக்கலாம். கஷ்டத்தை கஷ்டத்தாலேயே அழிக்க வேண்டும்னு வேற ஒரு வாக்குல சொல்றதும் இதத்தான் குறிக்குது.
ஆனா கஷ்டம் வரும்போது துவண்டு போறது மனுஷ இயல்பு தானே?
இயல்புதான். ஆனா அந்த இயல்பை தாண்டி யோசிக்க சொல்றாரு மாமுனிவர். வழிகாட்டுறாரு. துன்பத்தை பார்த்து பயப்படாத, புலம்பாத அப்படிங்கிறாரு.
சரி.
இறைவன் தர்றானா அதுல ஒரு காரணம் இருக்கும், ஒரு நோக்கம் இருக்குங்கிற நம்பிக்கையோட அதை எதிர்கொள்ள சொல்றாரு. அதே நேரம் சும்மா சோம்பேறியா இருந்துட்டு எல்லாம் இறைவன் பார்த்துப்பான்னு இருக்கவும் கூடாது. உழைக்கணும்.
ஓ, உழைப்பு முக்கியம்.
ஆமா. அதுவும் வெறும் நம்ம சுயநலத்துக்காக மட்டும் இல்லாம மத்தவங்களுக்காகவும் உழைக்கணும். அதுல ஒரு முக்கியமான காரணம் இருக்கு.
இதுதான் நம்மளோட அடுத்த தலைப்புக்கு வருது, புண்ணியத்தோட முக்கியத்துவம்.
மாமுனிவர் புண்ணியம் சேர்க்கறதோட அவசியத்தை ரொம்ப ரொம்ப அழுத்தமா சொல்றாரு.
ஆமா.
சிறுக சிறுக புண்ணியங்கள் நீங்கள் சேர்த்து கொண்டே இருக்கின்றீர்கள் என்பதே அர்த்தமப்பான்னு சொல்றதோட இல்லாம, கஷ்ட காலத்துல அப்புண்ணியம் அப்பொழுது உங்களுக்கு பயன்படும் அப்பான்னு ஒரு உறுதிமொழி மாதிரி சொல்றாரு. இதுக்கு ஒரு சுலபமான வழியும் சொல்றாரு பாருங்க. நமக்காக 90% உழைச்சா மத்தவங்களுக்காக ஒரு 10% உழைக்கிறது, இல்லைன்னா ஏதோ ஒரு வகையில உதவி சேருது, இது புண்ணியத்தை சேர்க்கும் அப்படிங்கிறாரு.
மிக மிக முக்கியமான ஒரு கருத்துங்க இது. குறிப்பா இந்த கலியுகத்துல பணத்தை விட புண்ணியம்தான் பெரிய பாதுகாப்புன்னு மாமுனிவர் சொல்றாரு. அவர் வாக்கு என்ன தெரியுமா?
சொல்லுங்க.
புண்ணியம் இருந்தால் மட்டுமே பின் வாழ முடியும். கலியுகத்தில் மட்டும் பணத்தினால் நிச்சயம் எதையும் காப்பாற்ற முடியாது. இது இன்னைக்கு இருக்கிற சூழல்ல நம்ம ரொம்ப ஆழமா சிந்திக்க வேண்டிய ஒண்ணு. பணம் வசதியை தரலாம், ஆனா உண்மையான பாதுகாப்பு, ஆபத்து காலத்துல உதவி, இதெல்லாம் தர்றது நம்ம சேர்த்த புண்ணியம்தான். அது ஒரு கவசம் மாதிரி.
ஆச்சரியமா இருக்கு. புண்ணியம் அதிகமா சேரும்போது இறைவனோட நேரடி தலையீடு கூட தேவைப்படாதுன்னு மாமுனிவர் சொல்றது உண்மையிலே வியப்புதான்.
ஆமா, இறைவனுக்கு கூட அப்பனே நிச்சயம் வேலை இல்லையப்பா அப்படிங்கிறாரு. அந்த புண்ணியமே நம்மள வழி நடத்தி காப்பாத்தும் சக்தி அதுக்கு இருக்குன்னு சொல்றாரு. அது மட்டும் இல்ல, புண்ணியம் சேர்க்கறதுக்கு இன்னொரு வழியும் சொல்றாரு. மத்தவங்களுக்கு நல்ல வழிய காட்டுறது.
ஓஹோ.
அவங்க அதை கேக்குறாங்களோ இல்லையோ, நம்ம காதுல விழுந்த நல்ல விஷயங்களை, நல் வழிய அவங்களுக்கு சொல்றது நம்ம கடமை அப்படிங்கிறாரு. அப்படி செய்யறதால அவங்க அந்த வழியில நடந்தா கிடைக்கிற புண்ணியத்துல ஒரு சின்ன பங்கு நமக்கும் கிடைக்கும்னு சொல்றாரு. இது விதியோட அந்த கடினமான பாதைய கடந்து போக உதவும் ஒரு உபாயம். ஆக புண்ணியம்ங்கிறது பிறருக்கு செய்யற உதவியிலையும் இருக்கு, பிறருக்கு சொல்ற நல்ல வார்த்தையிலையும் இருக்கு.
ஆக சுருக்கமா சொல்லணும்னா, துன்பத்தை கண்டு துவளாம இறை சித்தத்தை ஏத்துக்கிட்டு நமக்கும் மத்தவங்களுக்கும் பயன்படுற மாதிரி உழைச்சு புண்ணியத்தை சேர்க்கிறது கலியுகத்துல ரொம்ப முக்கியம். இது மாமுனிவரோட ஒரு முக்கிய போதனை.
மிகச்சரியா சொன்னீங்க. இதுதான் முதல் ரெண்டு விஷயங்களோட சாரம்.
சரி, அடுத்ததா இறைவனை, அதாவது சித்தர்களையோ கடவுளையோ அணுகிற முறை பத்தி மாமுனிவர் சொல்றத பார்க்கலாம். இது நிறைய பேருக்கு கொஞ்சம் குழப்பம் தர விஷயம்.
ஆமாம் ஆமா.
அவர் திரும்ப திரும்ப சொல்றது என்னன்னா, குறிப்பிட்ட லௌகீக விஷயங்களை கேட்காதீங்க அப்படிங்கிறது தான். எனக்கு இந்த வேலை வேணும், என் பொண்ணுக்கு கல்யாணம் நடக்கணும், செல்வம் பெருகணும், இப்படிலாம் லிஸ்ட் போட்டு கேட்காதீங்கன்னு சொல்றாரு. நீங்கள் எதையும் கேட்க தேவையில்லை என்பேனப்பனே, நிச்சயம் கொடுக்காமலே அனைத்தும் கூட கொடுப்போம் அப்பனேன்னு ரொம்ப உறுதியா சொல்றாரு.
ஏன் இப்படி சொல்றாருங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். இது வெறும் கட்டளை இல்ல. இதுக்கு பின்னாடி இருக்கிறது நம்பிக்கை, முழுமையான சரணாகதி தத்துவம்.
சரி.
சித்தர்களுக்கு நம்மளோட உண்மையான தேவை என்னன்னு தெரியும். அவங்க கிட்ட போய் எனக்கு இது வேணும் அது வேணும்னு கேக்குறது நம்ம சக மனுஷங்க கிட்ட கேக்குற மாதிரி ஆகும்னு சொல்றாரு. இறைவன் கிட்ட இல்ல சித்தர்கள் கிட்ட அப்படி போய் கேக்குறது அவங்களோட அருட்சக்திய குறைச்சி மதிப்பிடுற மாதிரி ஆயிடும்.
ஒரு அடியவர் கூட அவரோட அனுபவத்துல இத சொல்லியிருக்காரு. தான் எதுவும் கேட்காமலே தன்னோட சூழ்நிலையை உணர்ந்து குருநாதர் தேவையானதை செஞ்சாருன்னு சொன்னது ஞாபகம் வருது. இது மாமுனிவர் சொல்றதை அப்படியே காட்டுது.
ஆமா, இன்னொரு கோணமும் இருக்கு பாருங்க.
நாம கேக்குற சில விஷயங்கள் உடனடியா நமக்கு கிடைச்சா அதனால நமக்கு தீமை வர வாய்ப்பு இருக்குங்கிறத இறைவன் இல்ல சித்தர்களை அறிவாங்க.
ஓ, அப்படியா?
மாமுனிவரே ஒரு உதாரணம் சொல்றாரு. ஒரு சின்ன குழந்தை எனக்கு இப்பவே கல்யாணம் பண்ணி வைங்கன்னு கேட்டா எந்த பெத்தவங்களும் செய்ய மாட்டாங்க இல்லையா? அது மாதிரி தான் இதுவும். நாம ஆசைப்பட்டு கேக்குற விஷயம் அந்த நேரத்துல நமக்கு நல்லதை தருமா கெட்டதை தருமான்னு நமக்கே தெரியாது. ஆனா எல்லாம் தெரிஞ்ச இறைவனுக்கு தெரியும். அதனால சில சமயம் தாமதமாகலாம். அந்த தாமதம் கூட நம்ம பாதுகாப்புக்காக இருக்கலாம்.
அப்போ பொறுமை ரொம்ப அவசியம் போல இருக்கே.
மிக மிக அவசியம். பொறுமை இல்லாம குறுக்கு வழியில போறது, குறிப்பா மாந்திரீகம் மாதிரியான தப்பான வழிகள்ல போறது பெரிய ஆபத்துல கொண்டு போய் விடுங்கிறதையும் மாமுனிவர் சூசகமா உணர்த்துறாரு. நாம செய்ய வேண்டியது என்ன? நம்பிக்கையோட காத்திருக்கிறது.
சரி, இந்த லௌகீக விஷயங்களை கேட்க வேணான்னா சித்தர்கள் கிட்ட நாம என்னதான் கேட்கணும்? அவங்க நம்ம கிட்ட என்ன எதிர்பார்க்கறாங்க?
ரொம்ப எளிமையான ஆனா ரொம்ப ஆழமான ஒண்ணு, அன்பு. தூய்மையான உண்மையான அன்பு.
அன்பு மட்டும்தானா?
ஆமா, உங்களிடம் கேட்பது நிச்சயம் அன்பு மட்டுமேயாங்கள். இது அவர் வாக்கு. வேற எந்த காணிக்கையோ பிரார்த்தனையோ அவங்க எதிர்பார்க்கறதில்ல. அந்த அன்பை அவங்க மேல செலுத்துனா போதும். அந்த அன்பே ஒரு காந்த மாதிரி வேலை செஞ்சு நமக்கு தேவையானத தகுந்த நேரத்துல கொண்டு வந்து சேர்க்கும்னு சொல்றாரு.
ஆக இறைவன் கிட்ட போகும்போது கோரிக்கை லிஸ்டோட போகாம முழு நம்பிக்கையோட அன்போட சரணடையணும். இதுதான் சாராம்சம்.
மிக சரியா சொன்னீங்க. தேவைகளை அவங்க அறிவாங்க, தருவாங்கங்கிற அசைக்க முடியாத நம்பிக்கை வேணும்.
அடுத்ததா கலியுக வாழ்க்கையோட யதார்த்தத்தையும் அதுல நாம எப்படி முன்னேறி போறதுங்கிறதையும் பத்தி பார்க்கலாம். கலியுகம்ங்கிறது இயல்பாவே ரொம்ப ரொம்ப கடினமான காலம்னு மாமுனிவர் தெளிவா சொல்றாரு.
ஆமா.
கலியுகத்தில் மனிதன் நிச்சயம் வாழ முடியாத காலம், போராட்டமே வாழ்க்கை கலியுகத்தில் தாயே தெரிந்து கொள்ளுங்கள்னு அவர் சொல்றது இன்னைக்கு இருக்கிற நிலைமையை அப்படியே படம் பிடிச்சு காட்டுது.
ஆமா, அவர் இன்னொரு இடத்துல மனிதன் மட்டும்தான் சாகாமலே செத்துக் கொண்டிருக்கின்றானப்பா அப்படிங்கிறாரு. இத கேட்கும்போதே அதோட தீவிரம் புரியுது. அனுதின வாழ்க்கையில படுற கஷ்டங்கள், அவமானங்கள், தோல்விகள், கவலைகள் இதெல்லாம் சேர்ந்து மனுஷனை ஒவ்வொரு நாளும் ஒரு மரண வேதனையை அனுபவிக்க வைக்குதுன்னு சொல்றாரு. இந்த உடம்பு கிடைச்சது வெறும் இன்பங்களை அனுபவிக்கிறதுக்கு இல்ல, நம்மளோட கர்ம வினைகளை தீர்த்து இறைவனை நோக்கி முன்னேறதுக்கு தான். ஆனா கலியுகத்துல கல்வி, வேலை, கல்யாணம், குழந்தைங்கன்னு ஒவ்வொரு கட்டத்திலயும் போராட்டம் தான் அப்படிங்கிறாரு.
இந்த சூழல்ல மனுஷங்க வெறும் கருவிகள் தான், அவங்கள இயக்கிறவன் இறைவனேன்னு ஒரு ஆழமான கருத்தையும் சொல்றாரு. நீங்கள் அனைவருமே இயந்திரங்கள், உங்களால் இயக்க முடியுமா? இறைவன்தான் டிரைவர் அப்படிங்கிறாரு. நம்ம உடம்பு கூட நமக்கே சொந்தம் இல்ல, அதுவும் இறைவனுக்கே சொந்தம்னு சொல்றாரு.
இது நம்மளோட நான்கிற அகங்காரத்தையே கொஞ்சம் அசைச்சு பாக்குதே.
நிச்சயமா. இத நம்ம உண்மையா உணர்ந்துட்டோம்னா எல்லாம் நானே செய்றேங்கிற கர்வம் போயிடும். எல்லாம் அவன் செயல்ங்கிற சரணாகதி மனப்பான்மை இயல்பாவே வந்துரும். தோல்வி வரும்போது துவண்டு போக மாட்டோம், வெற்றி வரும்போது தலக்கணம் கொள்ள மாட்டோம். இந்த உண்மையை உணர்றது கலியுக போராட்டங்களை எதிர்கொள்ள ஒரு மனப்பக்குவத்தை தரும்.
இவ்ளோ கடினமான ஒரு காலத்துல நமக்கு ஏதாவது உதவி உண்டா, இல்ல அப்படியே விட்டுட்டாங்களா?
இருக்கு இருக்கு. அதுதான் சித்தர்களோட கருணை. உங்களுக்காகத்தான் யாங்கள் இறங்கி வந்து பின் நிச்சயம் சேவை செய்து கொண்டிருக்கின்றோம் அப்படின்னு மாமுனிவர் சொல்றது நமக்கு ஒரு பெரிய ஆறுதல். அவங்க நம்மள கைவிடல, நமக்கு வழிகாட்டவும் உதவவும் தயாரா இருக்காங்க.
அப்போ இந்த கலியுக போராட்டங்களுக்கு நடுவுல நாம முன்னேறி போறதுக்கான வழி என்ன? மாமுனிவர் என்ன வழிகாட்டுறாரு?
அவர் காட்டுற வழி எளிமையானதுதான், ஆனா உறுதியானது. ஒன்னு, துன்பம் வரும்போது துவண்டுடாம இது இறைவனோட திட்டம், இதுல ஒரு பாடம் இருக்குங்கிற மனப்பான்மையோட அதை எதிர்கொள்றது.
சரி.
ரெண்டு, தொடர்ந்து புண்ணியத்தை சேர்க்கிறது. குறிப்பா மத்தவங்களுக்காக சேர சேவை, உதவி, இல்லனா பிரார்த்தனை மூலியமா சுயநலத்தை குறைச்சு பொதுநலத்தை நாடறது. மூணு, லௌகிக கோரிக்கைகளை இறைவன் கிட்ட வைக்காம அவர் மேல முழு நம்பிக்கை வச்சு அன்பு செலுத்துறது. நாலாவதா, இறைவனோட திட்டத்துல நம்மள முழுமையா ஒப்படைக்கிறது.
மத்தவங்களுக்காக வேண்டிக்கிறதோட முக்கியத்துவத்தை அவர் ரொம்ப அழுத்தமா சொல்றாரு இல்லையா?
ஆமா ஆமா.
மற்றவர்களுக்காக அப்பனே நீங்கள் வேண்டிக் கொண்டால் அப்பனே நிச்சயம் உங்கள் வளர்ச்சியை யாராலும் தடுக்க முடியாதப்பா அப்படிங்கிறாரு. இது எப்படிங்க வேலை செய்யுது?
இது உளவியல் ரீதியாவும் சரி, ஆன்மீக ரீதியாவும் சரி ரொம்ப முக்கியம். நாம மத்தவங்களுக்காக பிரார்த்தனை பண்ணும்போது நம்மளோட நான் அங்கிற அந்த குறுகிய வட்டத்துல இருந்து வெளியே வரோம். நம்ம இதயம் விரியுது, கருணை வளருது. இதுவே ஒரு பெரிய புண்ணிய செயல்.
ஓ.
இந்த புண்ணியம் நம்மளோட சொந்த கர்ம வினைகளோட தாக்கத்தை குறைக்கும், தடைகளை நீக்கும். தர்மம் தலைக்காக்கும்னு சொல்ற மாதிரி மத்தவங்களுக்காக நம்ம செய்யற பிரார்த்தனைகளும் சேவைகளும் நமக்கே ஒரு கவசமா மாறி நம்மள காக்கும்.
சில குறிப்பிட்ட வழிகாட்டுதல்களையும் அவர் கொடுத்திருக்காரு. உதாரணத்துக்கு ஒரு அடியவரோட குடும்பத்துல முன்னோர்களோட ஆன்மா சாந்தியடையாம சிக்கல் பண்ணும்போது 3 அமாவாசை ராமேஸ்வரம் போயிட்டு வர சொன்னது ஞாபகம் இருக்கு.
ஆமா.
இது மாதிரி பிரச்சனைக்கு ஏத்த மாதிரி சில பரிகாரங்களையும் அவர் சொல்றதுண்டு.
ஆமா, அது முன்னோர்களோட ஆசீர்வாதத்தை பெறதோட முக்கியத்துவத்தையும் காட்டுது. நம்ம பிரச்சனைகள் பலதுக்கும் முன்னோர்களோட கர்ம வினைகளும் காரணமா இருக்கலாம். அவங்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை சரியா செய்யறதும் அவங்களோட ஆசைகளை பெறதும் நம்ம முன்னேற்றத்துக்கு உதவும். ஆக கலியுகத்துல முன்னேறணும்னா சுயமுயற்சியோட புண்ணிய சேகரிப்பு, இறை நம்பிக்கை, அன்பு, பிறருக்கான பிரார்த்தனை, அப்புறம் முன்னோர்களோட ஆசீர்வாதம், இதெல்லாம் துணை நீக்கும்னு மாமுனிவர் வழிகாட்டுறாரு.
இப்போ கடைசியா சுவடி ஓதும் மைந்தன் அவங்க பகிர்ந்துகிட்ட அந்த உருக்கமான தனிப்பட்ட அனுபவத்தை பத்தி கொஞ்சம் பேசலாம். அது மாமுனிவர் சொன்ன பல விஷயங்களுக்கு ஒரு நடைமுறை உதாரணமா இருக்குது.
மிக மிக உணர்ச்சிகரமான, அதே சமயம் ரொம்ப சக்தி வாய்ந்த அனுபவம் அதுங்க.
ஆமா, அவரோட இளமைக்கால வறுமை, தாயாரோட கண்ணீர், சொந்த பந்தங்கள் கைவிட்டது, படிச்ச படிப்புக்கு ஏத்த வேலை கிடைக்காத அந்த விரக்தி, சுத்தி இருக்கிறவங்க ஏளனமா பேசுனது, இத்தனை சுமைகளையும் தாங்கிக்கிட்டு திருவானைக்காவல் கோயில்ல இறைவன்கிட்ட அவர் அழுதழுது வேண்டினது.
கலியுக துன்பத்தோட ஆழம் எப்படிப்பட்டதுன்னும் விரக்தியோட உச்சியிலிருந்து வர்ற உண்மையான இதயபூர்வமான பிரார்த்தனைக்கு எவ்ளோ வலிமை உண்டுன்னு நமக்கு காட்டுது. நாம முன்னாடியே பேசின மாதிரி துன்பமே ஒரு வழிகாட்டுதலா அமையலாங்கிறதுக்கு இது ஒரு சிறந்த உதாரணம்.
ஆமாம்.
எவ்ளோ கஷ்டங்கள் வந்தாலும் இறைவழிய விடாம புடிச்சுக்கிட்டா நாம எதிர்பார்க்காத வழிகள்ல தெய்வீக உதவி நிச்சயம் கிடைக்குங்கிறதுக்கும் இது ஒரு சான்று.
அந்த அனுபவத்துக்கு பிறகு அவர் வாழ்க்கையில ஏற்பட்ட மாற்றங்கள், ஜீவனாடி அவரை தேடி வந்தது, அவர் இன்னைக்கு பலருக்கும் வழிகாட்டுற நிலைமைக்கு உயர்ந்தது, இதெல்லாம் பார்க்கும்போது துன்ப வழின்னு மாமுனிவர் சொன்னதோட உண்மையான அர்த்தம் விளங்குது. கஷ்டங்களை கண்டு ஓடி ஒழியாம அதை இறைவனை நோக்கிய பயணத்தோட ஒரு பகுதியா ஏத்துக்கிட்டா அதுவே நம்மள உயர்த்திரும்.
அதே சமயம் சும்மா சோம்பேறியா இருந்துட்டு விதிவிட்ட வழின்னு போறதையும் மாமுனிவர் கண்டிக்கிறாரு. ஒவ்வொருவரும் ஒரு குறிக்கோளாக வாழ வேண்டும். அவ் குறிக்கோளோடு வாழ்ந்தால் மட்டுமே இறைவன் அனைத்தும் செய்வான்னு அவர் சொல்றாரு.
ஆமா.
அந்த குறிக்கோள் என்னவா இருக்கலாம்? இறைவன் அடையிறது, மத்தவங்களுக்கு உதவுறது, புண்ணியம் சேர்க்கிறது, இப்படி உயர்வான நோக்கமா இருக்கணும். வெறும் லௌகிக வெற்றிகளை மட்டுமே குறிக்கோளாக கொள்ளக்கூடாது.
மிக தெளிவா இருக்கு. ஆக இந்த விரிவான உரையாடலோட முடிவுல அன்புடன் அகத்திய மாமுனிவர் கலியுகத்துல வாழ்றதுக்கு பணத்தை விட புண்ணியமே அடிப்படை ஆதாரம்னும், நம்மளோட உடல், உயிர், ஏன் நம்மளோட செயல்கள் கூட நமக்கே முழுசா சொந்தம் இல்ல, அவை இறைவனுக்கே சொந்தம்னு ஆணித்தரமா சொல்லிருக்கிறத நாம மனசுல வச்சுக்கணும்.
இந்த உண்மைய மனசுல நிறுத்துனா வாழ்க்கைய பாக்குற கண்ணோட்டமே மாறிடுங்க.
இத மனசுல கொண்டு உங்களுடைய அன்றாட போராட்டங்களையும் முயற்சிகளையும் வெறும் தனிப்பட்ட வெற்றிகளாவோ தோல்விகளாவோ மட்டும் பார்க்காம இறைவனோட வழியில நடக்கிறதுக்கும் நமக்கும் மற்றவங்களுக்கும் புண்ணியத்தை சேர்க்கறதுக்குமான வாய்ப்புகளா பார்த்தா எப்படி இருக்கும்? அப்படி பார்க்கும்போது இந்த கடினமான கலியுகத்தை நாம அனுபவிக்கிற விதத்திலையும் எதிர்கொள்ற விதத்திலையும் ஏதாச்சும் ஒரு ஆக்கப்பூர்வமான மாற்றம் ஏற்படுமா? இது நீங்களே சிந்திச்சு பார்க்க வேண்டிய உங்களுக்கான ஒரு கேள்வி.
நிச்சயமா இது ஆழமா சிந்திச்சு வாழ்க்கையில செயல்படுத்த வேண்டிய ஒரு கருத்து.
ஓம். அன்னை ஸ்ரீ லோபாமுத்ரா உடனுரை தந்தை அகத்திய மாமுனிவர் திருவடிகளில் சமர்ப்பணம். சர்வம் சிவார்ப்பணம்.